பழைய ஃபோன்லேருந்து புது ஃபோனுக்கு எப்படி ஃபோன் நம்பர்லாம் சேஞ்ச் பண்ணுறது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பழைய ஃபோன்லேருந்து ஃபோன் நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது ஃபோனுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தரேன். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய அக்கௌண்ட் நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணுற சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பழைய ஃபோன்லேருந்து புது ஃபோனுக்கு எப்படி ஆப்பெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ஓப்போ ஃபோன்னா எப்படி, விவோ ஃபோன்னா எப்படி, ரியல்மி ஃபோன்னா எப்படி, ஆப்பிள் ஃபோன்னா எப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாக போட போகிறேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ பழைய ஃபோன்லேருந்து எப்படி புது ஃபோனுக்கு வந்து ஆப், அதாவது கான்டாக்ட் நம்பரை ஷேர் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வந்து இந்த பழைய ஃபோன்லேருந்து இந்த புது ஃபோனுக்கு வந்து நம்பர்லாம் ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு ஃபோன்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூடூத் ஆன் பண்ணிங்க. ஸோ இதை ப்ளூடூத் ஆன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது ஃபோன்லேயும் ப்ளூடூத் ஆன் பண்ணியாச்சு. ப்ளூடூத் ஆன் பண்ணிவிட்டு இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன ஃபோன் வந்து டிவைஸ் காமிக்குது அப்படிங்கிறத காமிக்கும். நல்லா பார்த்துங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட புது ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா Vivo V23 இங்கே வந்து பார்த்திங்கன்னா நேம் காமிக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஃபோனுமே கனெக்ட் ஆகிடுச்சு. ப்ளூடூத் மூலிமா ரெண்டு ஃபோன் கனெக்ட் ஆகிடுச்சு. ரெண்டு ஃபோன் கனெக்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம கையில் வச்சிருக்கிறது பழைய ஃபோன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் லிஸ்ட் இருக்கும். கான்டாக்ட் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக நிறைய கான்டாக்ட் இருக்குது. ஸோ இதுலேருந்து இப்போ வந்து புது ஃபோனுக்கு கான்டாக்ட் சேவ் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட்டே மொத்தமே ஒரு 4-5 கான்டாக்ட் தான் இருக்குது. ஸோ இப்போ இது வெளியாயிடலாம். இப்போ வந்து இப்போ பழைய ஃபோன்லேருந்து உங்களுக்கு எந்த கான்டாக்ட் ஷேர் பண்ணணுமோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கா, உங்களுக்கு எந்த நம்பர் தேவையோ அந்த நம்பரை இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணணும். இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெட் கலரில் டிக் ஆகும். வேறு ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் டிக் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக் ஆகிட்டே வருது. இல்லை உங்களுக்கு எல்லா நம்பரையும் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேலே 3 டேட் இருக்குது பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆன் இருக்கும். செலக்ட் ஆன் கொடுத்தீங்கன்னா ஃபோனில் உள்ள எல்லா நம்பருமே செலக்ட் ஆயிரும். நம்மளுக்கு வந்து இப்போ அவ்வளோ தேவையில்லை. ஸோ அதனால் நான் ஒரு 3 நம்பரை ஷாம்பிளுக்காக செலக்ட் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மணி மாப்பிள்ளை, மணி மாப்பிள்ளை, இது மூணையும் செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சிம்பிள் கொடுத்துருக்கும், இந்த மாதிரி ஷேருங்கிற சிம்பிள். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து ப்ளூடூத்தில் ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ போயிட்டு இந்த ப்ளூடூத்தை கிளிக் பண்ணிவிட்டு இந்த புது ஃபோனோட நேம் பார்த்தீங்கன்னா Vivo V23 அப்படிங்கிறத காமிக்கும். ஸோ V23 click பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து அக்ஸ்பர்ட் காமிக்கும். இதை அக்ஸ்பர்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே எல்லாமே வந்திருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோனில் சேவ் பண்ணணுமா இல்லை மெயில் ஐடியில் சேவ் பண்ணணுமான்னு கேட்கும். நம்ம மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடியில் கொடுத்துக்குவோம். ஸோ மெயில் ஐடியில் சேவ் பண்ணால் தான் நம்ம எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம் 4 நம்பரை இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இங்கே இருக்குது பாருங்கள், மணி மாப்பிள்ளை, மணி மாப்பிள்ளை அதிரம் எல்லாமே வந்துடுச்சு. ஸோ இது மூலியமாக நீங்கள் ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம பழைய ஃபோன்லேருந்து புது ஃபோனுக்கு வந்து எப்படி நம்பரை ஷேர் பண்ணுறதுங்க தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பழைய ஃபோன்லேருந்து புது ஃபோனுக்கு ஆப்பெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறங்கிறத ஃபுல் வீடியோவை சொல்லித்தரேன். மறக்காமல் நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.